Hey guys, உங்களுக்கு லவர் இருக்காங்களா? கல்யாணம் கூட ஆயிடுச்சா? இன்னொரு சூப்பரான ரிலாக்ஸான ஒரு ரிலேஷன்ஷிப் தேடுறீங்களா? இதை ட்ரை பண்ணுங்களேன். Karizma two ten. அட ஆமாங்க, நம்ம என்னதான் வாழ்க்கையில ஒரு பெண்ணு கூட வாழ்ந்துட்டு இருந்தாலும் நம்ம பைக் இருக்கு பத்தியில, நம்ம பைக்கு அது நமக்கு மனசுக்குள்ள இணைஞ்சு இணைஞ்சிருச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் பொண்ணாவது புடல் அங்காயாவது அப்படிங்கிற மாதிரி ஒரு பைக்கு கூட அந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப் ஜாயிண்ட் ஆயிடும். இந்த வீடியோவை ஃபேமிலியா பார்த்துட்டு இருக்கீங்களா? மன்னிச்சுக்கிடுங்க மன்னிச்சுக்கிடுங்க, நான் எதுவும் தப்பா சொல்லலை. இந்த வண்டி அப்படி ஒரு அல்டிமேட்டா இருக்குங்க. நம்ம ஆர் ஒன் ஃபைவ் அப்படின்னு ஒரு பைக் இருக்குதுங்களா, அந்த ஆர் ஒன் ஃபைவ் பைக் யாருக்கெல்லாம் வந்து மேட்ச் ஆகும் அப்படின்னா ஒரு டூ கே கிட்ஸுக்கு தான் பெருமளவு அவங்க வந்து அவங்க தான் விரும்பி வாங்குறாங்க. புள்ளிங்க அப்படிங்கிறவங்க நல்லா வாங்கி அதை அந்த பர்ஃபார்மன்ஸை அப்படி சட்டு சட்டு சட்டுன்னு படுத்து எந்திரிச்சு என்ஜாய் பண்றாங்க. ஸோ நம்ம போய் வாங்கணும்னு வைங்களேன், அது அப்படியே இந்த இப்படி இந்த பொசிஷன்ல இருக்குது. அப்புறம் நமக்கு பின்னாடி நம்மளுடைய லவ்வரோ இல்லை ஒய்ஃபோ உட்காந்துருந்தாங்கன்னா பத்தாவது மாடியில் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. அதனால நம்ம ஏஜுக்கு, அதாவது ஒரு தேர்ட்டி பிளஸ் இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் பிளஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரைட் மெஷின் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்க செலக்ட் பண்ண வேண்டியது நம்ம Hero Karizma two ten S M R அந்த பைக் தாங்க. ஏன் அந்த பைக் இவ்வளவு சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பைக் ஒன்லி மட்டும்தாங்க நம்மளை சேஃபா எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போகுது. கரெக்ட், உண்மை. இதோட பிரேக்கிங் வந்து நார்மலா நம்மளுடைய ஒரு ஸ்பிளெண்டர் பைக்கோ எந்த அளவுக்கு நம்ம உயிரை காப்பாத்துற மாதிரி பிரேக்கிங் வச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி தாங்க பிரேக்கிங் இருக்கு. ரொம்ப அட்வான்ஸான டெக்னாலஜிஸ் நிறைய இருக்கு. அதோடைய பர்ஃபார்மன்ஸும் புலி மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த பைக்கை நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானையும் டிங் டிங்னு கிளிக் பண்ணுங்க. நம்ம கையில சூப்பரான கரிஷ்மா இருக்கு. கரிஷ்மானாலே ஷாருக்கான் ஞாபகம் வந்துட்டார்ல. நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இந்த பைக்கை ஓட்டிட்டு வந்தேன். அதுவும் ஃபுல் ஃபிளட்ஜோட ஓட்டிட்டு வந்தேங்க. இது ஒரு டெஸ்டட் பைக்கு. ஸோ லிமிடேஷன் நமக்கு கிடையாது, என்ன மாதிரி வேணாலும் ஓட்டிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி ஷோரூம்ல இருந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த பைக்கை ஓட்டிட்டு இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். இதோட ஸ்டைலு, இதோடைய பெர்ஃபார்மன்ஸு, இதோடைய லுக் எல்லாமே பாருங்க. வீடியோவில் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ இந்த வண்டியோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம் வாங்க.
And I don't really know what comes next. I'm just doing my best, even though I'm so stressed out. Everything just feels like a test that I fail, so depressed when I can't seem to get out.
But something deep inside won't let me quit. I swear that I'm inspired by all this shit. Tell me that I can and I won't. That's what guides me the most. Your lies, I'll do what I want.
இந்த hero Karizma Z X M R bike வந்து two ten C C four stroke four valve single cylinder liquid cooled D O H C technology உள்ள ஒரு பைக்குங்க. இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி புள்ளி அஞ்சு பிஎஸ் பவரை ஒன்பதாயிரத்தி இரநூத்தம்பது ஆர்பிஎம்லையும் இருபது புள்ளி நாலு என்எம் டார்க்கை ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆர்பிஎம்லையும் கொடுக்குதுங்க. ஃப்ரண்ட்ல thirty seven M M telescopic front fork கொடுத்துருக்குறாங்க. அதோடைய டிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு எம்எம்ல ஃப்ரண்ட்ல கொடுத்துருக்குறாங்க. பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது எம்எம்ல கொடுத்துருக்காங்க. டயரோட சைஸும் நல்ல பெருசா இருக்கு. அலாய் வீல்ஸும் சூப்பரா இருக்குங்க. இந்த பைக்கில் ஏரோடைனமிக் டிசைன் வந்து ரைடர் ஓட்டுறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சீட்டு ஹைட்டுமே வந்து அவங்க பொசிஷன்ல உட்கார்றதுக்கு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூத்தி அறுபது எம்எம்ல சூப்பரான கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால நமக்கு கொஞ்சமான ஆஃப் ரோட்ல ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும். இங்க ஒரு சங்கீதக்காரன் இருக்கான் பார்த்தீங்களா? இந்த சங்கீதக்காரன் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். சவுண்டை வருங்க, ரிதமேட்டிக் சவுண்டுங்க, rhythmatic sound, rhythmatic sound. Sound விஷயத்தில் கரிஸ்மா அடிபோலியாக இருக்குதுங்க. நமக்கு ரொம்ப வந்து ட்ரை ட்ரையாகவும் கிடையாது, ரொம்ப வந்து சொன்ன இந்த ஒரு ஊசி மாதிரியும் கிடையாது. ஸ்மூத்தான ஒரு சவுண்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு இந்த இன்ஜினு. ஹீரோ இப்போ அவங்க வண்டியில் கொடுக்குற high tensile steel trellis frame தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து six step gas charged mono shock absorber தான் கொடுத்துருக்காங்க. ஷாக்கப்சரோட டிராவல் வந்து ரொம்ப ஸ்மூத்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மேடு பள்ளத்தில் விழும்போது நமக்கு ஹார்டாக தான் ஃபீல் ஆகுது. ஆனால் ட்ராக்குக்கு இந்த மாதிரி சஸ்பென்ஷன் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால இந்த சஸ்பென்ஷனே உங்களுக்கு ட்ராக்ல ஓட்டுறதுக்கு யூஸ் ஆகுங்க. பில்லியனுக்கு செட் ஆகாது, ஏன்னா பில்லியனுக்கு வந்து இவ்வளோ சின்ன குட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. பட் ரைடருக்கு வந்து செம ஸ்மூத்தாக பெருசாக இருக்குங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே அளவில் இருக்குது, நல்ல வைடாக இருக்குது. ஸோ ரைடருக்கு வந்து சூப்பராக யூஸ் ஆகும். பட் பில்லியனுக்கு கொஞ்சம் தான் இருக்குது கம்ஃபர்டபுள். ஓகே, உங்களுக்கு வந்து ஒரு கப்புள்ஸாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா ஓகே தான் இந்த சீட்டு. டேங்க் கெப்பாசிட்டி வந்து வெறும் பதினோரு லிட்டர் தான். ஏன் பதினோரு லிட்டர் கொடுத்துருக்காங்கன்னா ஒரு ஏரோடைனமிக் டிசைனில் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இப்படி இருக்கும் அப்படின்னாச்சுன்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த டிசைன் வந்து இப்படி பாருங்கள், இந்த இந்த லுக் வைஸில் ரொம்ப அழகாக இருக்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய மற்றபடி ஏன் பதினோரு லிட்டர் தான் டேங்க் கொடுத்துருக்காங்கன்னு தெரில. மேலே வந்து வழக்கமாக இந்த ஸ்போர்ட்ஸ் பைக்கில் இருக்க மாதிரி பிளாஸ்டிக்கு, உள்ளே வந்து மெட்டல். இதில் உள்ள ஃபேரிங்ஸ் வந்து இதோட டிசைனை நல்லா அழகாக காட்டுதுங்க. வண்டி வந்து சின்னதாக தெரிஞ்சாலும் பட் உங்களுக்கு ஃபேரிங்ஸ் வந்து அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக மேட்ச் ஆகுது இந்த வண்டிக்கு. இந்த வண்டியில் ஹீரோ ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்க புது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேடியேட்டர் ரேடியேட்டர் ஃபஸ்ட் டைம் இந்த ஹீரோ கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு ஸ்டார்ட் அப்பு. இப்போ அடுத்து வந்து நம்ம ஹீரோ எக்ஸ்பல்ஸ் அந்த மாதிரிலாம் வண்டி வந்துச்சுன்னா லாங் ரைடு போகிறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இது ரேடியேட்டர் இருந்துச்சுன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஹீரோங்கிற லோகோ சூப்பராக இருக்குது. ரீஃபைண்டான இன்ஜினு, இன்ஜினை பற்றி எந்த குறையுமே சொல்ல முடியாது, சூப்பராக இருக்குது. ஏபிஎஸ் டுவெல் சேனல் ஏபிஎஸ் தாங்க. ஏபிஎஸ் நான் பிரேக்கிங்கை பற்றி நான் உங்களுக்கே சொல்லியிருந்தேன், செம்ம சூப்பராக பிடிக்குது. டயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சேப்பர் டயர் எம்ஆர்எஃப்ல நம்ம தண்டர்பேடுக்கு கூட ஜாப்பர் இருக்குது. ஸோ அதனால நமக்கு பழக்கப்பட்ட டயர் தான். நூற்றி நாற்பது எழுபது பதினேழு பேக்கில் வருது, நூறு எண்பது பதினேழு ஃப்ரண்ட்டில் வருதுங்க. ரெண்டோடைய சைஸ் வந்து பதினேழு இன்ச்சு தான் இருக்குது. ஸோ அதனால் என்ன ஒரு கான்செப்ட்னு தெரில, இது வந்து ஏரோடைனமிக்கில் ஒரு புது வித்தியாசத்தை காட்டுமான்னு தெரியல. பட் வந்து ஜாப்பர் டயருங்கிறதுனால உங்களுக்கு கார்னரிங்லாம் ரொம்ப ஒன்றும் கான்ஃபிடெண்ட்டாக ஓட்ட முடியாது. ஏன்னா எம்ஆர்எஃப் உடைய தரம் நமக்கு நல்லாவே தெரியும். இதில் போட்டிருக்க பைப்ரே பிரேக்கு செம குவாலிட்டிங்க. நான் வந்து இது அப்படியே கிள்ளி முத்தம் கொடுக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ சூப்பரான பிரேக் கொடுக்குது. ஸோ உங்களுக்கு சேஃபாக ஓட்டணும், ஒரு நல்ல ஒரு யூனிக்கான டிசைனில் இருக்கணும், இப்போ ரீஃபைண்டான இன்ஜின் இருக்கணும், நல்ல லாங் போகிறதுக்கு உண்டான சீட்டிங் இருக்கணும். அப்படி எல்லா விஷயங்களும் ஒரு சில விஷயங்களை வேண்டாம், ஒரு சில விஷயம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வண்டி நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே ஓரளவு சின்னதாக தான் இருக்குது. பட் ரொம்ப குனிஞ்சு பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா பள்ளத்துக்குள்ளே கிடக்கு பார்த்தீங்களா, கொஞ்சமாச்சும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் பரவாயில்ல, பட் கொஞ்சம் பள்ளத்தில் கிடக்கிறனால குனிஞ்சு பார்க்க வேண்டியிருக்கு. இதில் வந்து அதோடைய மெனு செட்டிங் எல்லாமே இருக்குது, எம்மு எஸ்ன்னு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேட்டர் இருக்குது, அப்புறம் ஹார்ன் இருக்குது. ஹார்ன் நார்மலாக ஒரு சிங்கிள் ஹார்ன் சவுண்டுக்கு மாதிரி தான் இருக்குது. இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடியில் இருக்குதுங்க. இண்டிகேட்டர் வந்து த்ரீ பட்டன்ஸ் இருக்குது, உங்களுக்கு போட்டு காட்டுறேன். இப்படி தான் இண்டிகேட்டர் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, எல்லாமே எல்இடி. அதேமாதிரி ஹெட்லைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஆர்எல் வந்து ஹெச் மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து ரெண்டு ஆள இது ப்ரொஜெக்டர் லேம்ப் ஹெட்லைட் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைசர் மாதிரி கொடுத்து அப்படியே போகிறாங்க. இந்த வைசரை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் டில்ட் பண்ணிக்கலாம், இப்படி மேலே தூக்கிக்கலாம். இப்போ இந்த அமுக்கிட்டு இங்கே ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க ரைட் சைடில் வைசர் அப்படின்னு சொல்லிட்டு, இதை அமுக்கிட்டு இதை மேலே தூக்கலாம், கீழே இறக்கலாங்க. இந்த ஏறிடுச்சு. இப்போ உங்களுக்கு விண்டு வந்து கொஞ்சம் மேலே போகணும் அப்படின்னாச்சுன்னா இந்த மாதிரி தூக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் அமுக்கிட்டு இறக்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மேனுவலாக தான் பண்ணணும், நமக்கு ஆட்டோமேட்டிக்கெலாம் கிடையாது. ஓகே, டிஸ்பிளேல என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஸ்மார்ட் ஃபோன் கனெக்டிவிட்டி இருக்குங்களா இந்த டிஸ்பிளேல. அதில் வச்சு நம்ம மேப் வந்து பார்த்தீங்கன்னா டர்ன் பை டர்ன் மேப் இப்போ நேவிகேஷன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சுவிச்சஸ் இருக்குன்னு வைங்களா, இன்கமிங் கால் அலர்ட் பண்ணிக்கலாம், எஸ்எம்எஸ் அலர்ட் இருக்குது, அப்புறம் ட்ரிப் மீட்டரு, அப்புறம் ஃபியூல் இண்டிகேட்டரு, அதுக்கப்புறம் ஆம்பியன்ட் லைட் சென்சார். இப்போ நம்ம ஹீரோவில் இருக்கிற ஆம்பியன்ட் லைட் சென்சார் இருக்குதுங்க. எப்பவுமே அது நல்லா யூஸ் ஆகும். நம்ம எந்த ஒரு ஆம்பியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த லைட் இறங்கி ஏறிக்கிடும். அப்புறம் கியர் ஷிஃப்டிங் இண்டிகேட்டர் இருக்குது, அப்புறம் லோ ஃபியூல் இண்டிகே ஃபியூல் போகிறது வர்றது இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கிங், அந்த இன்ஜின் செக் லைட் இருக்குது, அப்புறம் இண்டிகேட்டரு பிளிங்க் ஆகுறது எல்லாமே இருக்குது.
அதுக்கப்புறம் இன்ஜின் செக் லைட்டு, அப்புறம் வாட்டர் இன்லெட்டு, அதுக்கப்புறம் இண்டிகேட்டரு, நியூட்ரலு. ஸோ இந்த மாதிரி நமக்கு தேவையான எல்லாமே இருக்குதுங்க. பட் வந்து ரொம்ப குட்டியாக இருக்குது. நம்ம வந்து இப்படி வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கும்போது அதில் நல்ல வெயிலில் வந்து கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரே ஒரு சிங்கிள் கலரில் தான் இருக்கிறதுனால. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சார்ஜிங் யூஎஸ்பி டைப் கொடுத்துருக்காங்க, சி டைப் கொடுக்கல, யூஎஸ்பி டைப் தான். பட் இப்படி கொடுத்துருக்கனால நமக்கு கண்டிப்பாக தண்ணி உள்ளே போக வாய்ப்பு இருக்குது. நம்ம செங்குத்தாக குத்தி த சார்ஜ் போட்டோம்னா. ஆனால் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தானே. சரி, நார்மலாக இப்போ எல்லா வண்டியுமே வர்றதுனால யூஸ்ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஹேண்ட்லிங் வந்து சூப்பராகவே இருக்குங்க. எல்லாத்துலேயுமே எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம், ஏன் நமக்கு வந்து சைடு மிரர் காட்டுது. ரொம்ப ஒன்றும் ரவுண்டாவோ இதுவோ ஆடிக்கிட்டோ கிடையாது, ரொம்ப நல்லா தெளிவாக காட்டுது. பாருங்கள், இந்த லாரி போகுது எவ்வளோ அழகாக தெளிவாக தெரியுது பார்த்தீங்களா. அதேமாதிரி இப்போ வந்து ஃபோல்டபுள் தான் இது. இப்போ நீங்கள் இப்படி ரொம்ப டிராஃபிக்கான இடத்துல போகிறீங்கன்னா இப்படி திருப்பி வச்சுக்கலாம். பட் அது நமக்கு சேஃப் கிடையாது. நம்ம எப்போவுமே அதை ஓப்பன் பண்ணி தான் வச்சுருக்கணும், சரிங்களா. இந்த பக்கம் அதேமாதிரி இன்ஜின் கிக் ஸ்கில் சுவிட்ச் இருக்குது, அதாவது ஸ்டார்ட் பண்ணுற சுவிட்சு. அதேமாதிரி நமக்கு வந்து பார்க்கிங் சுவிட்சஸும் இருக்குது.
இந்த வண்டி மூணு கலர் ஆப்ஷன்ல வருதுங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற ஐகானிக் எல்லோ ஒன்று, அதுக்கப்புறம் மேட் ஃபேண்டம் பிளாக் ஒன்று, அதுக்கப்புறம் டர்போ ரெட்டுன்னு சொல்லி இன்னும் மூணு கலர்ல வந்துட்டு இருக்கு.
டிசைன் வைஸ் வேற லெவலில் இருக்குங்க. அது ஒன்று தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த டிசைனில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பைக் பிடிக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓவராலாக இந்த வண்டி வந்து யாருக்கெல்லாம் நல்லா செட் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், நம்பர் ஒன் புள்ளிங்கோவுக்கு கிடையாது. புள்ளிங்கோ இன்னும் கொஞ்சம் நீங்கள் அட்வான்ஸ் டெக்னாலஜிக்கு போவீங்க, இன்னும் நம்ம ரொம்ப பவர்ஃபுல் வேணும், இன்னும் ஃபன்னு வேணும் அப்படின்னு நினைப்பீங்க. அவங்கெல்லாம் நீங்கள் ஆர் ஒன் ஃபைவ்க்கும் கேடிஎம்க்கும் போய்க்கிடுங்க. ஸோ அந்த அளவுக்கு இதில் கிடையாது. பட் பெர்ஃபார்மன்ஸ் நம்ம சிட்டிக்குள்ளே ஓட்டுறதுக்கு அடிப்பொலியாக இருக்குங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் இப்படி தான் இருக்கணும், நம்ம நினச்ச மாதிரி வண்டி பறக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது தலைவன் வந்து உங்களை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போவான், உங்களை சேஃப்டியாக கூட்டிகிட்டு போவான். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் உங்களை ஸ்டெபிலிட்டியாக, பிரேக்கிங்கும் சரி பர்ஃபார்மன்ஸும் சரி, உங்களை ஸ்டெபிலிட்டியாக நார்மலாக ஒரு ஜென்டில்மேன் எங்கள் கூட இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால தான் முதல்ல சொன்னேன், உங்களுக்கு உங்கள் க லவ்வரையும் உங்கள் மனைவியும் தாண்டி ஒரு நண்பி வேணும் அப்படின்னாச்சுன்னா இந்த கரிஸ்மா செலக்ட் பண்ணுங்கள், சூப்பராக உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த இன்ஜின் வந்து ரீஃபைண்டாக இருக்குது, அந்த இன்ஜினில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த வண்டியை பற்றி தெரியணும் அப்படின்னாச்சுன்னா கூகுளில் பார்த்துக்கிடுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் ஃபீல் பண்ணதை உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.